ஒரு ஆடு ஆயிரம் ரூபா சம்பாரிச்சு கொடுக்குதுன்னா அதில் வந்து முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் லேபரில் செலவு பண்ணுறாங்க.
ம்
அது செஞ்சால் த மிகப்பெரிய தேவை. ஒரு கிலோ கடலக்கொடி போட்டிங்கன்னா அது நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரை மேட்டர், புரியுதுங்களா?
ம் ம்
ஆனால் இதே கடலக்கொடி காய வச்சு போட்டிங்கன்னா எத்தனை கிலோ போடுறீங்களோ அவ்வளோ ட்ரை மேட்டர். இதெல்லாம் வந்து நான் ரொம்ப அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன்.
ம்
ஃபர்ஸ்ட் பேட்ச்லாம் செலவு பண்ணிகிட்டே இருக்கேன், ஆடு நல்லா வளருது, ப்ராஃபிட்டாக தெரியுது.
ம் ம் ம்
கணக்கு எடுத்து பார்த்தோம்னா எனக்கு ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் வர்றதுக்கு நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா செலவு பண்ணியிருந்தேன்.
ஐயோ.
யூஸ் ஒன்றுமே கிடையாது. டிவார்மிங் கொடுக்கறதுல இன்னொருத்தவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, காலைல எட்டு மணிக்கு டிவார்மிங் கொடுத்துட்டு எட்டரை மணிக்கு தீவனம் வச்சிடறாங்க.
ஸோ அது மாதிரி பண்ணக்கூடாது. ம்.
யூஸே கிடையாது. உங்களுக்கு வந்தீங்கன்னா ஆடு சொல்லி கொடுப்போம். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓனர் உள்ள நிற்கணும். லேபரை விட்டுட்டு போயின்னா லேபருக்கு வந்து நீ இத்தனை கிலோ தீவனம் பண்ணால் இத்தனை கிலோ தீவனம் போட்டு பின்னாடி போய் உட்காந்துட்டு ஃபோன் நோண்டிடும்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
உங்களை வந்து நம்ம சேனலில் மீண்டும் வந்து இன்டர்வியூ பண்ணுறது ரொம்பவே மகிழ்ச்சி.
கண்டிப்பாக
ஆல்ரெடி நம்ம வந்து கோழி வளர்ப்பை பற்றி போட்டிருந்தோம். அதாவது ஜீரோ பர்சன்ட் செலவில் கோழி வளர்ப்பு போட்டிருந்தோம், அதுவும் நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. அடுத்து ஆடு வளர்ப்பு போட்டிருந்தோம், அதுவும் ரீச் ஆயிருந்துச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா தீவனம் உற்பத்தி பண்ணி நம்ம விற்பனை பண்ணிட்டு இருந்தோம், அதை பற்றி வீடியோ பண்ணியிருந்தோம், அதுவுமே நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. உங்களோட ஃபீடும் வந்து நல்லா இருக்கிறது, நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸும் வந்துருந்துச்சு. அடுத்து இப்போ மூணு வருடங்களாக நீங்கள் வந்து ஆடு வளர்ப்பு தொழில இருக்கீங்க பிரதர். அப்படி பார்க்கும்போது அதை ஏற்றம் இறக்கம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய பேர் ஆடு வளர்ப்பு தொழிலில் வரணும்னு ஆசைப்படுறாங்க டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்லேருந்து. அப்படி பார்க்கும்போது ஆடோட மார்க்கெட் இப்போ எப்படி இருக்கு நிலவரம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக. வணக்கம் பிரதர். ஆ ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஆடு வளர்ப்பு தொழில் வந்து ஒரு ஹைக்கில் தான் பிரதர் போயிட்டுருக்கு.
ம்
இப்போ வந்து ஆட்டுக்கு சரியான டிமாண்ட்.
ம்
ஒரு வெள்ளாடாக இருந்தாலும் சரி, செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, அதுவும் கெடாய்ங்களுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது பிரதர். ரீசெண்டாக வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பித்த டிமாண்டு, தைன்னு கூட சொல்ல முடியாது, மார்க்கெட்டில் ஆரம்பித்த டிமாண்டு இன்னொரு டிமாண்ட் ரைஸ் ஆகிட்டே தான் பிரதர் போயிட்டுருக்கு.
ம்
ஒரு நல்ல தொழில் பிரதர்.
ம் ம்
சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழில்குள்ள வந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் தான் பிரதர்.
கண்டிப்பாக அதை சூட்சமங்கள் தெரியணும். ஆ ஓகே, அந்த சூட்சமங்கள் என்னென்னு தான் கேட்கறது அந்த வீடியோ நம்ம மெயினாக பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதோட வந்து என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி ச சரி செஞ்சுக்கிட்டா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும், அதுக்காக தான் வீடியோ மெயினாக பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ மார்க்கெட் சொல்லிட்டீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் கிடச்சிருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு.
கண்டிப்பாக பிரதர்.
இப்போ அடுத்தது என்னென்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் எப்படி தவிர்த்துக்கிட்டா அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர்.
இப்போ ஆடு வளர்ப்பில் என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, அது ஃப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, ஒன் இயர் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக இருக்கட்டும், இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் அவங்க பண்ணுறாங்க அதை பற்றி சொன்னீங்கன்னா கொஞ்சம்
இந்த கோட் ஃபார்ம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து மிஸ்டேக் கேட்டகரி மேஜராக மூணாக பிரிக்கலாம் பிரதர்.
ம்
ஃபஸ்ட்டு மிகப்பெரிய மிஸ்டேக் வந்து லேபர் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது மிஸ்டேக் வந்து ஃபீடிங் மேனேஜ்மெண்ட், மூணாவது வந்து ரெக்கார்ட் அண்டு வந்து அந்த நமக்கான மார்க்கெட் தேர்வு செஞ்சு எந்த ஆடு எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் இங்கேருந்து போயிட்டு வெளியூர் ஆடுங்களை வாங்கிட்டு வந்து அதை விற்க முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுறது பிரதர்.
ஓகே. ம் ம் ம்
மூணே மேஜர் இஷ்யூ தான், லேபர் மேனேஜ்மெண்ட், ஃபீடிங் மேனேஜ்மெண்ட், அந்த ஆடு தேர்வு செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணி ஆட்டுக்கு நம்ம வரவு செலவு கணக்கு பார்க்குறது பிரதர்.
ஓ
இந்த மூணையும் ப்ராப்பராக பண்ணோம்னா ஒருத்தவங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான கோட் ஃபார்ம் நடத்த முடியும் பிரதர்.
ஓகே ப்ரோ. இப்போ மூணு கேட்டகரி அதை பிரிச்சிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கேட்டகரி லேபரில் என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ வந்து ஒரு ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்ல போனோம்னா, ஒரு ஆடு ஆயிரம் ரூபா சம்பாரிச்சு கொடுக்குதுன்னா அதில் வந்து முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் லேபரில் செலவு பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
அது செஞ்சால் த மிகப்பெரிய தவறு.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு Aatu pannai ஆரம்பிக்கிறேன்னு ஒரு சேக்குக்கு Aatu pannai ஆரம்பித்து அவங்க வீடு எங்கேயோ இருக்கும், தூரத்தில் ஏதோ ஒரு இடத்துல தோப்பில் ஆரம்பிக்கிறேன்னு பண்ணி அங்கே ஒரு லேபர் போட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
லேபர் போடுறது தப்பு கிடையாது.
ம்.
லேபர் போட்டான்னா அந்த லேபருக்கு ஃபுல் ஒர்க்கு கொடுக்குற அளவுக்கு ஆடு இருக்கும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இப்போ வந்து வெறும் இருபது ஆடு வச்சுக்கினா லேபர் வச்சுருந்தானா லேபர் வச்சுக்கிறது யூஸ் கிடையாது.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு லேபருக்கு ஒர்க்கு இருந்துச்சுன்னா ஒரு நூறு பேரண்ட் கோட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு இரநூறு ஃபேட்னிங் கோட்ஸ் இருக்கணும்.
ஓகே.
அது இருந்தால் தான் லேபர் வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளே தான் பிரதர்ஸ் பண்ணுவோம். அவங்க தொழில் செய்கிறவங்க அதுக்குள்ளே போய் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் பிரதர் அதில் லாபம் உண்டு.
ஓகே.
அது இல்லாமல் நான் வந்து பார்ட் டைமாக செய்யணும்னா உங்களுக்கு ப்ராஃபிட் ரொம்ப கம்மி பிரதர், செய்ய முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம பொருளை நம்ம பார்த்தோம்னா உடம்பு சரியில்லையா இந்த அடுத்த செகண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
யாரோ ஒருத்தவங்களை இது பண்ணணும், ஆமாம் என்னத்த ட்ரீட்மெண்ட் பண்ண, நாளை காலைல சொல்லிப்போம், முதல்ல ஐயா வந்தால் காலையில் சொல்லிப்போன்ட்டு அவங்க ஃப்ரீயாக விட்ருவாங்க.
ம். ம். ஓகே.
லேபருக்கு வந்து மணி தான் பிரதர்.
ம். ம்.
அவங்க வந்து நமக்கு ஒரு சிலர் இருப்பாங்க நியாயமான லேபர்.
ஓகே.
இது வந்து லேபரை ஷார்ட் அவுட் பண்ணும் பிரதர்.
ஓகே.
அதுக்கு வந்து என்னன்னா லேபரில் இன்னொரு தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து ஒரு Aatu pannai வைக்க போகிறேன், ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு ஏக்கரில் புல்லு போடுறேன், நான் ஒரு ஐம்பது ஆடு வாங்குறேன், புல்லு போடுறேன், புல்லு எடுத்து லேபரை கொடுத்து இது பண்ணி போடுறேன்.
ம். ம். ம்.
அதுவும் கொஞ்சம் கஷ்டம் பிரதர்.
ம். ம்.
புல்லு போட்டு ப்ரீடிங் கோட்ஸ் வளர்க்குறதே கொஞ்சம் சிரமம் தான்.
ஓகே.
அதுக்கு வந்து இன்னொன்று கொஞ்சம் ஈஸியான ஜாபுக்காக வந்து என்னன்னா ஃபேட்னிங் கோட்ஸ் போயிடலாம்.
ம். ம்.
ஃபேட்னிங் கோட்ஸுக்கு புல்லு தேவையில்ல, ஒரு கான்சன்ட்ரேட்டும் ஒரு ட்ரை ஃபோடர் மட்டும் இருந்தாலே அதை வச்சு இது பண்ணலாம்.
ம். வெயிட் ஏற்றி நம்ம ம்.
கண்டிப்பாக பிரதர். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பிரதர்.
ம்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு ஏக்கரில் புல்லு போட்டுட்டு ஒரு லேபர் வச்சு அந்த புல்லை வளர்த்து தண்ணி பாய்ச்சி அதை அறுத்து சாஃப் கட்டரில் போ போட்டு நீங்கள் ஆட்டுக்கு போடுற செலவோட சைலேஜ் வாங்கி போடுற செலவு கம்மி பிரதர்.
ம்.
புரியுதுங்களா?
Okay, okay.
இவ்வளோதான் கான்செப்ட்.
ஓகே.
அந்த அந்த கணக்கு பார்த்தோம்னா நம்மளே வந்து ஒரு ஒரு பத்து ஆட்டை ஒரு இடத்துல வச்சு சைலேஜ் வாங்கி போட்டு வளர்த்து போயிடலாம் பிரதர்.
ம். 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 அதுக்கான நியூட்ரிஷன் சேம் அதே தான்.
எல்லாம் சேம் தான் பிரதர்.
ம். ஓகே.
அதாவது ஒரு க்ரீன் ஃபோட்டோட ஒரு சைலேஜில் வந்து நியூட்ரிஷன் எக்ஸ்ட்ரா தான் பிரதர். ஏன்னா வந்து அது ஃபெர்மெண்ட் ஆகி வர அவசியம்.
ம். ம். Okay, okay.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி தவறுகள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. லேபர்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ என்னன்னா நம்மள்ட்ட எவ்வளோ ஆடு இருக்குது, இந்த ஆட்டுக்கு லேபர் தேவை அப்படின்னு கண்டிப்பாக யோசிச்சு செய்யணும்
ம். ம். எத்தனை எண்ணிக்கை இருந்தால் அதுக்கு ஒரு லேபர் கண்டிப்பாக தேவைப்படும்.
பிரதர். கோட் ஃபார்மே ரெண்டு வகையாக மாறுபடும்.
ம்.
ஒன்று வந்து ப்ரீடிங் கோட்ஸ், இன்னொன்று வந்து ஃபேட்னிங் கோட்ஸ்.
ம். ஓகே.
மேக்ஸிமம் வந்து ஃபேட்னிங் கோட்ஸ்ன்னு போனால் லேபர் இல்லாமல் கான்சன்ட்ரேட்டு ட்ரை ஃபோட்டரை வச்சு நம்மளே வளர்த்துட்டு போயிடலாம்.
ம்.
அப்படி வளர்க்குறப்போ வந்து லேபர் வந்து ஒரு நூறு ஆட்டுக்கு மேலே போனால் தான் ஃபேட்னிங் கோட்ஸுக்கு வந்து லேபர் வைக்கணும்.
ஓகே.
நூறு ஆட்டுக்கு மேலே அது வரைக்கும் வந்து நம்மளே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் தற்காலிக லேபர் கொடுத்து கூப்பிட்டுக்கலாம்.
ம். ம்.
ஒரு டிவார்மிங் பண்ணுறோம்னா ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டுக்கலாம், அப்படிலாம் கூப்பிட்டுக்கலாம். லேபரே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல.
பர்மனெண்ட்டாக தேவையில்லை. ம்.
இப்போ மாதம் எனக்கு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் தரேன், வீடு கொடுத்துட்றேன், சிலிண்டர் கொடுத்துட்றேன், இடத்துல தங்கி வேலையை பாருன்னு அது மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது வந்து இருக்கக்கூடாது.
ம். ம்.
நூறு நூற்றி ஐம்பது கோட்ஸுக்கு மேலே போகிறப்ப தான் ஃபேட்னிங் கோட்ஸுக்கு வேணும். ப்ரீடிங் கோட்ஸ்னால் நாற்பது ஆடு குறைஞ்சது நாற்பது ஆடு மேய்ச்சலுக்கு கொண்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரு லேபர் போடலாம்.
ம். No problem.
அதுக்கு கம்மியாக இருக்கிறப்ப லேபர் போட்டிங்கன்னா நீங்கள் சம்பாரிச்சு அவங்கள்ட்ட கொடுத்து நம்ம சும்மா உட்காந்துக்க வேண்டியதுதான்.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிங்க, ஓகேங்களா? இப்போ லேபரை பற்றி நம்ம பார்த்தாச்சு.
கண்டிப்பாக
அடுத்ததாக அதில் ஃபீடு மேனேஜ்மெண்ட் பிரதர், நீங்களும் வந்து இப்போ ஃபீடு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது ஒரு தீவனம் இல்லாமல் எப்படி பண்ணணும், ஒரு ஆடுக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
Aatu pannaiயில் வந்து தீவன மேலாண்மைங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அது ஒரு ஃபேட்டிங் ஃபார்மாக இருந்தாலும் ரைட்டு, நூறு நாள் வளர்த்து கறிக்கு விற்கிற ஆடாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரீடிங் ஃபார்ம் நான் வந்து இந்த ஆடு வளர்த்து குட்டி எடுத்து விற்க போகிறேன்னாலும் சரி, தீவனங்கிறது ரொம்ப ஒரு இன் அத்தியாவசியமான பொருள் பிரதர். தீவனம்னு சொன்னோம்னா அது உடனே வந்து கான்சன்ட்ரேட் ஃபீட் தான் கிடையாது. ஒரு ஆட்டுக்கு வந்து dry fodder, green green fodder, concentrate, இது மூணும் வந்து ப்ராப்பராக கொடுக்கணும் பிரதர். அட்லீஸ்ட் ரெண்டு நாச்சும் கொடுக்கணும் பிரதர். மூணு வந்து எல்லாராலையும் கொடுக்க முடியாது, அட்லீஸ்ட் ரெண்டு நாச்சும் கொடுக்கணும் பிரதர். அதே மாதிரி அந்த ஃபீடெல்லாம் கொடுக்குறப்ப வந்து ஒரு ஒரு ஆட்டுக்கு என்ன தேவைங்கிறத வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்கணும் பிரதர்.
ம். ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா இப்போ ஒரு பத்து கிலோ ஆடு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ட்ரை மேட்டர் பேசிஸ் வந்து five five percentage of body weight, five பர்சன்டேஜுங்கிறப்ப வந்து என்னன்னா ஒரு அரை கிலோ வந்து அதுக்கு ட்ரை மேட்டர் பேசிஸில் வந்து ஃபீடு போய் சேரணும் பிரதர்.
ஓகே.
அப்போ தான் வந்து ஒரு ஆடுக்கான அந்த க்ரோத்தும் நல்லா இருக்கும். அந்த ஒரு ப்ரீடிங் ப்ரீடிங் ஆடுக்கெலாம் அந்த குட்டி போடுறதுல, குட்டி பால் கொடுக்குறது, குட்டி இறக்குறது எல்லாமே கட் டவுன் ஆகும் பிரதர் அந்த இடத்துல தான்.
ட்ரை மேட்ருனா அது கொஞ்சம் டீட்டெயிலாக வரும்.
எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா பிரதர், இந்த கள்ளக்கொடி இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த ஒரு கள்ளக்கொடி இருக்குது, இது வந்து ஒரு கா ட்ரை ட்ரை மேட்டர்.
ம். ம். ம்.
ஒரு எக்ஸாம் கிளியராக சொல்லணும், இப்போ இந்த கள்ளக்கொடியை கட் பண்ணி போட்டிங்கன்னா க்ரீன் மேட்டர், இதில் வந்து அறுபது பர்சன்டேஜ் மாய்ஸ்டர் இருக்கும், அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் மாய்ஸ்டர் இருக்கும்.
ம். ம். ஓகே.
உங்களுக்கு வந்து இது நீங்கள் ஒரு கிலோ கள்ளக்கொடி போட்டிங்கன்னா அது நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரை மேட்டர், புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனால் இதே கள்ளக்கொடி காய வச்சு போட்டிங்கன்னா எத்தனை கிலோ போடுறீங்களோ அவ்வளோ ட்ரை மேட்டர் தான்.
Okay okay okay.
கான்சன்ட்ரேட்டும் கான்சன்ட்ரேட்டும் ட்ரை ஃபோடரும் ட்ரை மேட்டராக போய்டும்.
ம்.
க்ரீன் ஃபோடர் வந்து எப்படின்னா ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு கிலோ தீவனம் போடுறது வந்து அத்தியாவசியம்னு நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். அதனால ஒரு கிலோ போட்டோம்னா யூஸ் கிடையாது.
ஓகே.
ட்ரை மேட்டர் பேசிஸ் சொல்லுவாங்க, அதான் பிரதர் ட்ரை மேட்டர் பேசிஸ்.
ஓகே.
அதே மாதிரி பிரதர் ஒரு ஆட்டுக்கு தீவனங்கிறப்ப வந்து எனர்ஜி, protein, fibre, fat, amino acids, micro minerals, salt, இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் பிரதர்.
ம். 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 okay. ம். ஓகே.
இப்போ வந்து நிறையா பேர் வந்து நான் என் ஆட்டுக்கு சொந்தமாக தீவனம் போடுறேன், கடலப்புண்ணாக்கு வைக்கிறேன், பருத்தி கொட்டை வைக்கிறேன், ஃபைபரு உளுத்தம்பட்டு கொடுக்குறேன், சோளம் உடச்சி போடுறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் என்ன தான் ஒரு ஃபீட் செஞ்சாலும் அது வந்து hundred hundred percentage up to the mark கண்டிப்பாக வராது.
ஓகே.
ஒரு ஃபீடு செய்யணும்னா மினிமம் ஒரு அஞ்சு வெட்டினரி டாக்டர்னாச்சும் கன்சல்ட் பண்ணணும் பிரதர்.
Okay okay.
அதாவது வந்து ஒரு அனிமல் நியூட்ரிஷனலிஸ்ட்.
ம்.
அதாவது எப்படின்னா ஒரு ஃபீடில் வந்து எனர்ஜி எவ்வளோ இருக்கணும், எனர்ஜி வந்து கே சயின்டிஃபிக்கல் டைமில் சொன்னால் minimum two thousand eight hundred kilo calorie energy இருக்கும்.
ஓகே. ம்.
எல்லாருமே ப்ரோட்டீன் மட்டும்தான் பார்க்குறாங்க. ஒரு தீவனத்தில் ஒரு தீவனம் வாங்கினா இந்த தீவனம் எத்தனை பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் பா, ஓ பதினெட்டு பர்சன்ட் நல்ல தீவனம்.
<laughs> ம். ம்.
ப்ரோட்டீன் மட்டும் பார்த்து வாங்காதீங்க.
ம்.
ப்ரோட்டீன் அத்தியாவசியம் தான், ஆனால் ப்ரோட்டீன் மட்டுமே தேவையானது இல்லை.
ம்.
ப்ரோட்டீன் வந்து மினிமம் ஒரு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தால் போதுமானது. நான் அதிகபட்சமான ப்ரோட்டீன் தரேன், ஐம்பது பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் சோயா புண்ணாக்கு இருக்குது, அதனால அது மட்டும் போதுமேன்னு பண்ணாலும் அது கிடையாது.
ஓகே.
ஃபைபர்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
ஃபைபர் வந்து ஒரு உளுத்தம்பொட்டோ ஒரு பைத்தம்பொட்டோ தோர தோர தூசியோ தவிடோ அது எல்லாமே ஃபைபர் இதில் வரும். ஃபேட்டு மினிமமாக கொடுக்கணும்.
ம்.
ஃபேட்டு ஜாஸ்தி, ஆயில் கண்டென்ட் புண்ணாக்குல ஃபேட் ஜாஸ்தி இருக்கும், தேங்காய் புண்ணாக்குலாம் ஃபேட் ஜாஸ்தி. அது நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா ஆட்டுக்கு வந்து கொழுப்பு வச்சிடும்.
ம். ம்.
ப்ரீடிங் ஆட்டுக்கெலாம் வந்து உங்களுக்கு குட்டி போடுறது ஸ்டாப் ஆகிடும். இந்த கெடா குட்டியை வந்து வாங்குறவங்க கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, இது என்ன வெறும் கொழுப்பாக இருக்குது, நான் வந்து ஒரு நாற்பது கிலோ லைவ் வெயிட் எடுத்து போனால் எனக்கு இருபது கிலோ நாச்சும் கறி தரணும், கொழுப்பே ரெண்டு கிலோ போச்சு, கொழுப்பை நானா விற்கவா முடியும், சும்மா வெட்டி தரேன்.
ஓகே. ம். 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 ஓகே. ஓகே.
அது மாதிரி அந்த கொழுப்பு கம்ப்ளைண்ட் வரும்.
ம்.
அதே மாதிரி அந்த amino acids and micro nutrients
ஒரு ஒரு ஃபீல்டில் நம்ம தப்பு செய்கிறது எங்கே அதை பாதிக்கிறது பாருங்க.
ஆ கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயமும் பின்னாடி பாதிக்கும்.
ஓகே. ம்.
ம மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஒரு magnesium, copper, boron, iron, manganese, calcium, phosphorus.
okay.
Micro நியூட்ரியன்ஸ்னால் எல்லாம் கால்சியம் பாஸ்பரஸ் கால்சியம் பாஸ்பரஸ்ன்னு போயிட்டுறாங்க.
ம்.
அது மட்டும் கிடையாது, எல்லாமே கலந்து ஒரு ப்ராப்பர் ரேஷனில் வந்தால் மட்டும்தான் அது வந்து ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே. ம். ம்.
இப்போ நிறையா செம்மறியாட்டு பண்ணைங்களுக்கு இது பார்க்குறவங்க கண்டிப்பாக நினைப்பாங்க, என் ஆடு வந்து முடி சுருளுது, முடி சுருளுது, நைஸ் முடி இருக்க மாட்டேங்குது, ஷைனிங் போயிடுது ஆட்டுக்குன்னா.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நீங்கள் கொடுக்கறதே இல்லை.
இல்லை.
நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுக்கலன்னா ஆடு முடி சுருள தான் செய்யும்.
ம். ஓகே.
ஒரு ப்ராப்பரான நியூட்ரிஷன் கொடுத்தீங்கன்னா அந்த முடி ஃப்ரெஷ்னஸ்லேருந்து அந்த டைஜஷன் பர்சன்டேஜ்லேருந்து எல்லாமே ரைஸ் ஆகும் பிரதர்.
ஓகே.
அதனால மேக்சிமம் ஒரு ஒரு வெல் டெவலப்டு கம்பெனி, அதாவது வந்து என்னன்னா ஒரு நியூட்ரிஷனலிஸ்ட்டை வச்சு ஒரு அஞ்சாறு வெட்டினரி டாக்டரை வச்சு ஒரு ப்ரொஃபஷ்னலாக செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வாங்குறது.
ம். ம். Okay okay okay.
இப்போ நம்ம இப்போ நம்ம ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறதுனாலும் ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட ஃபோன் அடித்து கொடுத்து ஃபோன் அடித்து சார் இப்போ நான் வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த ப்ராடக்ட்டுக்கு மாறணும், அது மாதிரி மாறுறப்ப என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னால் என்ன நன்மைகள் என்ன தீமைகள் என்ன மாறும், கொடுத்தா எப்படி ரிசல்ட் இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பிரதர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யணும்.
ம். ம். ஓகே. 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 ஓகே.
அப்படி இல்லாமல் நம்ம பாட்டுக்கு இன்னைக்கு எனக்கு சோளம் இருபத்தி நாலு ரூபா போயிட்டு எனக்கு சோளம் நிப்பாட்டிட்டு எனக்கு கம்பு கம்மியாக கிடைக்குது, கம்பு நான் நிறையா சேர்க்குறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு பொருள் விலை கம்மியாக கிடச்சிச்சு அதை கொண்டு வந்து என் தீவனத்தில் கொட்டுறேன் அப்படின்னு கண்டிப்பாக செய்ய முடியாது.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி மார்க்கெட்டில் தீவனம் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்டில் என்ன மெட்டீரியல் விலை கம்மியாக இருக்கோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர அதில் இருக்க என்ன எனர்ஜி ப்ரோட்டீன் Content இருக்குது, அந்த கம்ப்ளீட் ரேஷன் எப்படி கொடுக்கணுங்கிறத செய்ய மாட்டாங்க.
ம். Okay. Okay. Okay okay.
அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி ஒரு ஃபீட் ரெடி பண்ணி அந்த ஃபீடை நீங்கள் ஃபீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும் பிரதர்.
கண்டிப்பாக ஒரு டீட்டெயில் அனலைஸ் இருந்தால் மட்டும்தான் அதுக்கான ரிசல்ட் ப்ராப்பராக கிடைக்கும்.
கண்டிப்பாக.
என்கிட்ட கிடைக்கிறதெல்லாம் எடுத்து போகிற இதெல்லாம் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் தானே, நம்மக்கிட்ட விளையிறது தானேன்னு போட்டால் அதுக்கான ரிசல்ட் கிடைக்காது.
ஆ இன்னொரு விஷயம், ஆர்கானிக்குங்கிற வார்த்தையே ஸ்கேமாக மாறிக்கிட்டு இருக்கு.
<laughs> ஓகே.
இப்போ என் தீவனம் ஆர்கானிக்குங்கிறாங்க, ஆர்கானிக்னு நிறைய பேர் இது பண்ணுறாங்க.
ஆ.
ஆர்கானிக் தீவனம் பெஸ்டிசைட்ஸ் அடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த கள்ளக்கொடிக்கு பெஸ்டிசைட்ஸ் அடிப்பா அடிக்காமல் இருப்பாங்களா? அவங்க வாங்குற சோளம் ஆர்கானிக் சோளமாக வாங்குவாங்களா?
ம்.
ஆர்கானிக்குங்கிற ஒரு வார்த்தையே ஸ்கேமாக மாறிடுச்சு.
கண்டிப்பாக.
அதை எப்படி ப்ராப்பராக சொல்லணும்னா டேஞ்சரஸ் கெமிக்கல் ஆட் பண்ணாமல் இருக்கும்.
ஆட் பண்ணாமல். ஆ.
கெமிக்கல் ஆட் பண்ணலாம். இன்கேஸ் உப்பு கூட ஒரு கெமிக்கல் தான், சோடியம் குளோரைடு ஒரு கெமிக்கல் தான்.
ம். ம்.
அது மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் செலினியம் இதெல்லாம் வந்து மைக்ரோ மினரல்ஸ் தான்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பவுடர் ஃபார்மில் தாங்க இருக்குது. அது வந்து கெமிக்கல் இல்லாமல் டிரைவ் பண்ண முடியாது. ஆட் பண்ணலாம்.
ம்.
என்னன்னா டேஞ்சரஸ் கெமிக்கல்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் பிரதர் கண்டென்ட்.
இருக்கக்கூடாது. ம்.
இது வந்து இந்த பொருள் ஆட்டு கொடுத்தோம்னா வயிறு உபாதை ஆகக்கூடாது, அதுக்கு வந்து ஃப்யூச்சரில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, அதை கனெக்ட் பண்ணி தான் பிரதர் எதாக இருந்தாலும் செய்யணும்.
ஓகே.
இப்போ
இப்போ அடுத்ததாக இதில் வந்து ரெக்கார்டு இது மெயின்டெனன்ஸ்னு ஒன்று சொல்லிங்க. இந்த ரெக்கார்டு மெயின்டெனன்ஸ்னால் அதுக்குள்ளே என்னென்னலாம் வரும், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஒரு ரெக்கார்டு ப்ராப்பர் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம் பிரதர். இந்த ஆடு வளர்ப்பு எல்லா பிஸ்னஸ்லையும் முக்கியம்.
கண்டிப்பாக எல்லா பிஸ்னஸும் அது முக்கியம்.
இதில் வந்து ரொம்ப முக்கியம் பிரதர். யாருமே செய்யாத விஷயம் அது பிரதர்.
ம் ம்.
வரவு செலவு கணக்கு பார்க்கணும்.
ஓகே
வரவு செலவு கணக்கு பார்க்கணும்னா எப்படின்னா வந்து ஒரு ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், என்ன செலவு பண்ணியிருக்கோம், என்ன விற்றுருக்கோம், எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம், எங்கெங்கெல்லாம் கம்மியாக செலவு பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணுங்கிறது அந்த வரவு செலவு கணக்கு பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
ஓகே ஓகே.
நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா என்ன நடக்குது போகுது வருது ஒன்றுமே தெரியாது.
ம் ம்
இதெல்லாம் வந்து நான் ரொம்ப அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் பேட்ச்லாம் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆடு நல்லா வளருது, ப்ராஃபிட்டாக தெரியுது.
ம். ம். ம்.
கணக்கு எடுத்து பார்த்தோம்னா எனக்கு ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் வர்றதுக்கு நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா செலவு பண்ணியிருக்கேன்.
ம். ஐயோ,
யூஸ் ஒன்றுமே கிடையாது. அந்
ஆயிரம் ரூபாயில தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பத்து ரூபா தான்.
பத்து ரூபாயே வந்து நான் போயிட்டு வந்தது எனக்கு கூட கூலியாக தெரியல.
Okay okay.
அதாவது எப்படின்னா ஒரு ப்ராப்பரான வரவு செலவு கணக்கு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த ஃபேட்டிங் ஃபார்ம் சொன்னேன் தெரியுங்களா, அதுக்கு வந்து ஏன் நூறு ஆட்டுக்கு மேலே போனால் ஒரு முப்பது ஆடு நாற்பது ஆடுக்கெல்லாம் வச்சுருந்தோம்னா ஒரு லேபருக்கே இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோவுக்கு கொடுக்குற மாதிரி.
ம் ம். ஓகே. ம். ம் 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 ம்.
அந்த கிலோவுக்கு வந்து பிரேக் டவுன் பண்ணுற எப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எங்கள் ஃபீடே எடுத்துங்களேன், ஒரு ஆடு வந்து எங்கள் தீவனத்தில் வந்து நாலு கிலோ வெயிட் கெயின் ஆகும்.
ம். ம் ம்.
நாலு கிலோ வெயிட் கெயின் ஆகும். எங்கள் தீவனம் வந்து ஒரு இரநூத்தி எழுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் செலவே வரும்.
ஓகே.
ஃபுல் செலவே வந்து முந்நூறுரூவாக்குள்ளே தான் வரும்.
ஓகே.
இப்போ வந்து தீவனத்தோட காசு முந்நூறுரூவா, அவங்களுக்கு மெடிக்கேஷன் காஸ்ட் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு நூறுரூவா வச்சுங்க, மிஸ்லினியஸ் காஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வச்சுங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபா வந்துட்டிங்களா.
ம். ஓகே. ம்.
ஒரு ட்ரை ஃபோட்டரும் ஒரு சைலேஜோட காஸ்ட்டும் கொஞ்சம் வச்சிருந்தாலும் ஒரு செவன் ஃபிஃப்டிக்குள்ளே மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் ஓனர் செஞ்சால்.
ம் ம். ஓகே.
இதே இடத்துல செவன் ஃபிஃப்டிக்கு மேலே ஒரு லேபர் வச்சுருந்தோம்னா அது தௌசண்ட் ஹண்ட்ரட் போயிடும்.
ம். ம். Okay okay.
அவங்களுக்கு ப்ராஃபிட் வர்றது ஒரு மினிமமே வச்சுங்களேன், ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா கணக்கு பண்ணுங்களேன்.
ம்.
ஆயிரத்தி நானூறுரூவாங்கிறது எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து அவங்களுக்கு லாபமா, ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுவா வந்து அவங்களுக்கு லாபமா?
ம். ம்.
அதே தான் லேபரை கட் டவுன் பண்ணி உங்களுக்கு இதில் ஒன்றும் வேலை இல்லையே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
காலைல போகிறீங்க, ஷெட்டை கூட்டுறீங்க, தீவனத்தை போடுறீங்க, ட்ரை ஃபோட்டரை பார்க்குறீங்க.
ம். ம்.
ஒரு ஃபேட்னிங் ஃபார்மில் மூணு மணி நேரத்துக்கு மேலே வேலை இருக்காது.
ம், ம்.
கண்டிப்பாக அந்த மூணு மணி நேரம் கூட என்னால் ஆட்டை செலவு பண்ண முடியாதுன்னா ஒன்று கவுண்ட்டு ஜாஸ்தியாக போய் லேபர் வைங்க, இல்லைன்னா ஃபீல்டுக்குள்ளே வராதீங்க.
ம். வராதீங்க. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளோதான். ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லணும்னா அவ்வளோதான். கண்டி இதான் பிரதர் இப்போ நடக்குது.
ம், ம்.
நம்ம ஃபேட்னிங் ஃபார்மில் ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
ம்.
ப்ரீடிங் ஃபார்ம் வந்து என்னன்னா இந்த எழுநூற்றி அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபா செலவு சொன்னீங்க தெரியுமா, அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஃபுல்லாக கட் டவுன் பண்ணிட்டு ஒரு இரநூறுவா செலவு பண்ணிட்டு முந்நூறுரூவா லேபர் கொடுக்கும்.
ம். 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 ம்.
அப்போ தான் அந்த இடத்துல ஒரு இது கணக்கு பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ இது பண்ணணும்.
ஓகே. ம், ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, செலவு அதிகமான செலவு பண்ணாதானே நமக்கு லாபம் குறையும்னு செலவை குறைக்கிறப்ப லாபமும் கூடவே குறைஞ்சி வந்துடும்.
ம். ஓகே.
எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ ஃபீடை விட்டுருங்க, என் ஃபீடை பற்றி பேசுகிறேன்னு வச்சுங்க, ஒரு கான்சன்ட் ஒரு நியூட்ரியன்ஸ் ஒரு சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும்.
ம். ம்.
அது ஏன்டா ஒரு ஐநூறுரூவாய்க்கு எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட் வாங்கிட்டுனா உங்களுக்கு லாபத்தில் அங்கே ஆயிரம் ரூபா குறையும்.
ம்.
ஒரு எஸ்ஓபி, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர், இது எது செய்யணும்னா அது எது செஞ்சு முடிச்சிடணும்.
ஓகே.
பிபிஆர் வேக்சின் போட்டால் அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவு, ஆள் கூப்பிட்டு வந்தால் செலவுன்னு பிபிஆர் வேக்சின் போடாமல் விட்டிங்கன்னா ரெண்டு ஆடு செத்து போச்சுன்னா அங்கே ஐநூறுரூவாய் மிச்சம் பண்ண போய் இங்கே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போயிடும்.
ம். <chuckles>
அதே மாதிரி வந்து டிவார்மிங் ரொம்ப பேர் தப்பு பண்ணுறாங்க.
ஓகே, ஓகே. ம்.
டிவார்மிங் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஃபேட்டிங் ஃபார்மில், ப்ரீடிங் ஃபார்மில்
ம். அவ்வளோ பண்ண தேவையில்லன்னு சொல்லி சொல்றேன்.
டிவார்மிங் ஹிஸ்ட்ரி ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான். அதாவது நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, அது கரெக்டான விஷயம்.
ம்.
அது எங்கே தேவையில்லைன்னா, இப்போ வந்து ஆடு பட்டி போடுறாங்க, இந்த இடத்துல ஒரு பட்டி போடுறாங்க, இந்த இடத்துல நீங்கள் அடையுது, அதோட புழுக்கையெல்லாம் இந்த இடத்துல உழுவுது.
ம். ம். ஓகே. ஓகே.
இப்போ அந்த புழுக்கையில் வந்து வாம்ஸோட எக் இருக்கும்.
ஓகே.
மறுநாள் வந்து ஆடு அந்தண்ட போயிடுது.
ம்.
இந்த இடத்துல அந்த வாம்ஸோட எக் வந்து ஒரு வெயிலில் இதாகியோ அது ரொம்ப நாளாக உயிர் இல்லாமல் செத்து போயிடும்.
Okay, okay.
ஆனால் நம்ம ஃபேட்னிங் ஃபார்மில் வந்து என்னன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே தான் இருக்கீங்க, அது போடுற புழுக்கையில தான் அது கடைசி வரைக்கும் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
அப்படி இருக்குங்கிறீங்கப்ப, அதாவது மேய்க்க ஓட்டலை ஒரு க்ளோஸ்டு ஏரியாவில் வச்சு வளர்க்குறேன்னா கண்டிப்பாக ஒன் மந்த்துக்கு ஒன் ஃபேட்னிங் டிவார்மிங் பண்ணுறது நல்லது.
பண்ணியே ஆகணும்.
அதே மாதிரி வந்து டிவார்மிங் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்குது, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கமர்ஷியலாக போடுறது நல்லது.
ஓகே.
கமர்ஷியலாக போய் இது பண்ணுறது ஆமாம், ஒரு நல்ல டிவார்மிங் கொடுத்துட்டு, டிவார்மிங் கொடுக்கறதுல இன்னொருத்தவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, காலைல எட்டு மணிக்கு டிவார்மிங் கொடுத்துட்டு எட்டரை மணிக்கு தீவனம் வச்சிடறாங்க.
<chuckles> ஸோ அது மாதிரி பண்ணக்கூடாது. ம்.
யூஸே கிடையாது.
ம்.
அதாவது வந்து ஒரு வார்ம்ஸ் வந்து எப்படி செயல்படும்னா, நம்ம கொடுக்குற டிவார்மிங் மெடிசின் வந்து ஒரு குடலில் வந்து ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிடும்.
ம், ம்.
அந்த லேயராக ஃபார்ம் ஆகிறப்ப வந்து என்னன்னா, இந்த குடல் புழுவுக்கு வந்து அந்த நம்ம உடம்புலேருந்து போகிற சத்து வந்து கட் ஆகும்.
Okay, okay, okay.
எப்படி கிளியராக சொல்லணும்னா, நம்ம ஒரு டிவார்மிங் மெடிசின் கொடுக்குறோம், அது வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிடும் குடலில்.
Okay.
அது மாதிரி ஃபார்ம் ஆகிறப்ப வந்து அந்த சத்து கட் ஆகிடும். அந்த ச வாம்ஸுக்கு வந்து அது உடம்புல வந்து எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் கிடையாது.
ம் ம்.
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அதோட உயிரால் உயிர் வாழ முடியும். அது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த எனர்ஜி கட் டவுன் ஆகலைன்னா அது மயக்கம் வந்து இறந்து வெளில வந்துடும்.
இறந்து போயிடும். நம்ம வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம்
ஒரு மணி நேரம் தான் ஆடு பட்டினியாக கிடக்கு ஐயோ பாவம் அப்படின்ட்டு இந்த டிவார்மிங் வந்துட்டு பின்னாடியே சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது ஒரு அரை அரை மணி நேரம் லேசாக மயக்கத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தெம்பாக இருக்க ஆரம்பிச்சிடும்.
மயங்கிட்டு. Okay okay.
அது ஒரு தப்பு.
ம்.
அதே மாதிரி கான்சென்ட்ரேட் ஃபீடும் ட்ரை பவுடரும் வைக்கிறது கணக்கு பண்ணக்கூடாது.
Okay okay.
இது எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அங்கே ப்ராஃபிட் வரும்.
ம்.
புரியுதுங்களா?
அது வேஸ்ட்டே இருக்காது, வேஸ்ட் ஆகாது. ம்.
ஆஹா, கான்சன்ட்ரேட் ஃபீடை பொறுத்தளவுக்கு ஒரு கிளாசிக்கலான ஒரு நல்ல கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுத்தோம்னா கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வெயிட் கெயினாக தான் மாறும்.
Okay okay.
புரியுதுங்களா? கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு கம்பெனிக்காரங்க வந்து ஒரு கிலோவுக்கு இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் சஜஸ்ட் பண்ணுறாங்க, பதினஞ்சு கிராம் வச்சா போகும்னா அந்த ரிசல்ட் வராது.
ம். ம்.
சொல்கிறத வைக்கணும்.
ம்.
ஒரு ஒன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஆக்கும் கண்டிப்பாக, ட்ரே வேஸ்டேஜ் ஆகும். அதனால ஒரு ஒன் பர்சன்டேஜ் கூட வச்சோம்னா கண்டிப்பான முறையில் அந்த ரிசல்ட் இருக்கும்.
ம். ஓகே
அது மாதிரி கான்சன்ட்ரேட் ஃபீடு ட்ரை பவுடர்லாம் செலவு பண்ண இது பண்ணாங்க. கிளீன்லினஸ் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
டெய்லி கூட்டி ஆகணும். அதோட கழிவுல இருக்க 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 ஆட்டுக்கு டேஞ்சர் தான்.
ம். ம். ம்.
கிளீன்லினஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
அதே மாதிரி வந்து சூஸிங் ஆஃப் the breed, இதை வந்து ஃபஸ்ட்டே எல்லாம் சொல்லிடுவாங்க, நான் கடைசியாக சொன்னேன்.
ஓகே.
ப்ரீட் சூஸிங் வந்து தயவு செய்து போயர் தலைச்சேரி அப்படின்ட்டு போய் அந்த ஒரு மோகத்தில் மாட்டாதீங்க. அதே மாதிரி ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப காசு போடாதீங்க.
ம்.
ஒரு கம்மியான செலவில் ஷெட்டு போடுங்க. உங்களுக்கு லோக்கலில் என்ன ஆடு இருக்கோ அதை வாங்குங்க.
ஓகே.
லோக்கலில் என்ன ஆடு இருக்குன்னா நார்மலாக சொன்னால் இந்த பள்ளையாடுங்க இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் ஏரியாவில் பள்ளையாடுங்க ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
நாங்கள் வந்து பள்ளையாட்டு கெடா குட்டியே வாங்கி வச்சு ஃபீட் போட்டாலே எங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.
ஓகே. ம்.
நம்ம உற்பத்தி ஆகிற ஆட்டை நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு விற்க முடியணும், நம்ம ஊர் கறி கடைக்கு கொடுக்க முடியணும்.
ம்.
அதுதான் மெயின்.
லோக்கல் மார்க்கெட்டு பொறுத்து.
லோக்கல் மார்க்கெட் ரொம்ப முக்கியம். நம்ம என்னதான் வெளியூர் நம்ம வெளியூரில் விற்றுலான்னு இது பண்ணாலும் லோக்கல் மார்க்கெட் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து பிரதர் இந்த கல்யாணத்துக்கு காது குத்துக்கு கெடா வெட்டுக்கெல்லாம் ஆடு இல்லாமல் அலையிறாங்க பிரதர், ரொம்ப அலையிறாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் லோக்கல் பிரீடை எடுத்து வச்சு வளங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போல்லாம் கெடா குட்டியெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு மேலே விற்கிது.
ம். ம். ம்.
அதெல்லாம் நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு.
Okay okay
அதனால முடிஞ்ச அளவு லோக்கலில் இருக்கிற ஆடுங்களா வாங்கி வளங்க.
ஓகே.
ப்ளஸ் வந்து இன்னும் உங்கள் மார்க்கெட்டை அனலைசிஸ் பண்ணுங்க, இங்கே என்ன ஓடுது.
ஓகே.
இப்போ வந்து எங்கள் ஏரியாவுக்கெல்லாம் கெடா வெட்டுக்கு கருப்பு கெடா வந்து நிறையா ஓடும்.
ம். ம்.
அதனால வந்து நான் இப்போ லோக்கலில் வந்து கருப்பு கெடாவாக அந்த கறி கடையில் இருக்கா அதை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து விற்க வளர்க்குறேன்னு வைங்களேன், நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ம்.
அதே மாதிரி செலவும் ஓரளவுக்கு மீடியமாக ஆகும்னு வச்சுங்களேன். லோக்கலில் என்ன மார்க்கெட் இருக்குது, லோக்கல் மார்க்கெட்டை அனலைசிஸ் பண்ணி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதை இது பண்ணி செஞ்சால் கண்டிப்பாக நல்லா வரும் பிரதர்.
ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸ் ஒரு ஆடு வளர்ப்பு தொழிலில் எவ்வளோ முக்கியங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருந்துறீங்க. பண்ண முடியும்.
ஆ கண்டிப்பாக பிரதர். ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸுங்கிறப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி சொல்ல மறந்துட்டேன்.
ம். ம்.
Body weight management, body weight gain management என்னென்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பாடி வெயிட்டை போட்டு தான் ஆகணும்.
ம். Okay okay. ம். ம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பாடி வெயிட் ரெக்கார்ட் பண்ணி தான் ஆகணும். அது ஏறுதா இல்லையா, ஏறுதா இல்லையா?
ம்.
ஏறுதுன்னா ஓகே விட்டுருங்க. ஏறலையா அதுக்கு எதுவும் ஃபால்ட் இருக்கா அப்படின்னு வந்து நான் சில பேர்கிட்ட ச கேளுங்க.
ம்.
அதுக்கு எதுவும் ஃபால்ட் இருக்கா, இல்லைன்னா நம்ம தீவனத்தில் ஃபால்ட்டா, இல்லை நம்ம கொடுக்குற நியூட்ரிஷன் பத்தலையா, இது பண்ணுமா. அதே மாதிரி வந்து ஒரு ஆடு வந்து ஒரு ஆட்டை முட்டி வந்து நிறையா தின்றோம், ஒரு ஆடுக்கு வந்து திங்கவே முடியாது. அப்போ அதெல்லாம் செக்ரிகேட் பண்ணுங்க.
செக்ரிகேட் பண்ணணும். ஓகே.
எல்லாத்தையும் பண்ண பண்ண தான் பிரதர் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வந்தீங்கன்னா ஆடு சொல்லி கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓனர் உள்ளே நிற்கணும்.
ஆஹா! Okay, okay.
புரியுதுங்களா? ஓனர் உள்ளே நிற்கணும். லேபரை விட்டுட்டு போயின்னா லேபருக்கு வந்து நீ இத்தனை கிலோ தீவனம் பண்ணால் இத்தனை கிலோ தீவனம் போட்டு பின்னாடி போய் உட்காந்துட்டு ஃபோன் நோண்டிட்டு அது மொபைல் ஃபோனோட அது வந்து நேச்சராக மாறிட்டு அந்த நம்ம ஓனர் போனோம்னா அந்த வெயிட் கெயின் ரெக்கார்ட்லாம் பார்க்குறப்ப வந்து ஓ இது மட்டும் ஏன் வெயிட் ஏறல, அதுக்கு என்ன பண்ணணும், லிவர் டானிக் எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா, அது வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு.
<laughs> இல்ல, அது அவங்க தப்பு கிடையாது. பட் ம். நேச்சர் ஆஃப் ம். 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 ஓகே. Okay, okay, okay.
கண்டிப்பாக அது மாதிரி ஒரு ஒரு விஷயமும் ரெக்கார்ட் பண்ணி பார்த்தா அது கரெக்டாக தெரியும்.
ம். கண்டிப்பா. ஸோ இப்படி பண்ணும்போது கண்டிப்பா நம்ம ஃபார்மை சக்ஸஸ் நோக்கி கொண்டு போகலாம்.
கண்டிப்பாக நான் வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் கொடுக்குற மெயினான விஷயங்கள் எதுவுமே சொல்லலை. இது அந்நில இதான் இருக்கு.
ஆ. கண்டிப்பா.
நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
ம், ம், ம்.
இந்த மூணு விஷயத்த ப்ராப்பராக செய்கிறப்ப கண்டிப்பாக கொண்டு போயிடலாம்.
ஓகே. நான் உங்கள்கிட்ட மிஸ்டேக்ஸை பற்றி சொல்லுங்கன்னு அழகாக அதை கேட்டகரி பண்ணி மூணாக டிவைட் பண்ணி அதை ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட ஃபார்மில் என்ன மாதிரி அப்டேஷன் பண்ணியிருக்கோம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பேட்ச் வெளில கொடுத்தோம்.
ம், ம்.
ஒரு பேட்ச் வந்து நாட்டு வெள்ளாட்டு கெடா குட்டி வளர்த்து இந்த ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் கொடுத்தோம். இப்போ அடுத்த லாட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்க வச்சு இப்போ கொஞ்சம் வாங்குறதுலேயும் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம், ம்.
அது இப்போ அடுத்த பேட்ச் எடுத்து விட போகிறோம்.
ம்.
இப்போ அடுத்து ஒரு முப்பது கவுண்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கோம் பிரதர்.
ஓகே. இப்போ ஃபீல்டில் என்ன மாதிரி இப்போ போயிட்டு?
ஃபீல்டில் வந்து புதுசாக ரெண்டு அப்டேஷன் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ம மினரல் மிக்சர் யூஸ் பண்ணியிருந்தோம் முன்னாடி.
ம்.
மினரல் மிக்சர்லேருந்து இப்போ ட்ரேஸ் மினரல்ஸுக்கு அப்டேட் ஆயிருக்கு.
ம், ம், ம்.
ட்ரேஸ் மினரல்ஸுங்கிறப்ப வந்து என்னென்னா மினரல் மிக்சரில் அஞ்சு இம்பார்ட்டண்டான மினரல்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து அதை தாண்டி உடம்புக்கு அந்தந்த பார்ட்ஸுக்கு என்னென்ன மினரல்ஸ் தேவைங்கிற ட்ரேஸ் மினரல்ஸுக்கு அப்டேட் ஆயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து நம்ம ஃபீல்டில் வந்து கோட் ஈஸ்ட், நம்ம ப்ரெட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களே ஈஸ்ட், அதுலேயே வந்து கோட்டுக்கான ஒரு ஈஸ்ட் ஒன்று இருக்குது.
ம். ஆமாம். Okay, okay.
அது வந்து கொஞ்சம் இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்கோம்.
ம், ம்.
இந்த கோட் ஈஸ்ட் வந்து ஆட் பண்ணுறப்ப என்னன்னா உங்களுக்கு டைஜஷன் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம்.
இந்த டை டைஜஸ்டிவ் ட்ராக்கு கிளியராக இருக்கும். அந்த வெயிட் லாஸ், அந்த ஆடு கழியிறது, இந்த வயிறு உப்புறது, வெயிட் லாஸ் அந்த இஷ்யூலாம் எதுவும் இருக்காது.
ம். Okay,
நீங்கள் இன்கேஸ் வந்து தீவன மூட்டையை திறந்து வச்சுட்டு போய் அதில் வந்து ஆடு தின்னுட்டு போனாலும் அந்த இஷ்யூலாம் வராது. அது மாதிரி ஒரு ரெண்டு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்டேட் பண்ணியிருக்கோம் பிரதர்.
okay, okay. Okay, okay. இப்போ நம்ம ஃபீடு வந்து எப்படி போயிட்டுருக்கு பிரதர்? இப்போ பார்க்குற வியூவர்ஸ் கேட்பாங்க, ஃபீடு வேணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ கொடுக்கலாமா? டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அவைலபிள் இருக்குது, அதே தானா?
கண்டிப்பாக பிரதர், நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக செஞ்சிட்ருக்கோம்.
ம். ஃபிஃப்டி கேஜி தான் அதே மாதிரி தான்.
ஃபிஃப்டி கேஜி தான், thousand six hundred thousand five ஃபிஃப்டின்ட்டு அவங்க பர்ச்சேஸ்க்கு ஏற்றாப்புல ஆஃபர்ஸ் கொடுத்துக்கலாம்.
ம். பல்காக கேட்டோன்னா நம்ம ஆஃபர் பண்ணுறோம்.
ஆஃபர்ஸ் கொடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வியூவர்ஸ் வந்து எங்களால் மேஜர் சிட்டிக்கு தான் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா வந்து ஒன்லி ஃபேக்ட்ரி சேல் தான், பக்கத்தில் இருக்க மேஜர் சிட்டிக்கு தான் பண்ண முடியும்.
ம். ம்.
அந்த இடத்துல இது பண்ணோம். இப்போ நான் ஒரு கிராமத்தில் இருக்கேன், எனக்கு ரெண்டு மூட்டை வேணும், கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விடுங்கிறப்ப அது கொஞ்சம் எங்களுக்கு ப்ராக்டிக்கலான இஷ்யூவாக இருக்குது.
<laughs> பக்கத்துல ஒரு தேர்ட்டி ஆமா. ம், ம்.
நாங்கள் இது பண்ண வந்து என்னென்னா ப்ராக்டிக்கலான இஷ்யூ வந்து எங்களுக்கு கிராமத்துலேருந்து தான் நிறைய பேர் இது பண்ணுறாங்க.
ம்.
எங்கள் நிலைமையும் கொஞ்சம் இது பண்ணிங்க. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் பார்சல் ஆஃபீஸில் போட்டு போட்டு வர்றோங்கிறப்ப நியர் மேஜர் சிட்டியில் வந்து எடுத்துங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்னு எடுக்கிறப்ப வந்து பார்சல் காஸ்ட் கூட தான் போகும்.
இது ட்ரை ஃப்ரீங்கும் போது நம்ம கொஞ்சம் பல்காவே எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம்.
அவனு. ம்.
அதே மாதிரி நிறையா பேர் என்ன யோசிக்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன், ஆடு சாப்பிடுமா இல்லையா. நிறையா ஃபீடு வந்து அந்த சாப்பிட்றதெல்லாம் கனெக்ட் பண்ணாமல் கிடைக்கிற மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணுறப்ப வந்து ஆடு சாப்பிடாம மாட்டுக்கல்லி கொட்டி அது மாதிரி நிறையா வேஸ்டேஜ் ஆகிருக்கு.
ம். ம்.
மக்கள் நிறைய அனுபவப்பட்டிருக்காங்க.
ஓகே.
நம்ம ஃபீடை பொறுத்தளவுக்கு ஆடு கேரண்டியாக சாப்பிடும்.
ம்.
அப்படி ஆடு சாப்பிடலன்னு சொன்னால் நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கோம்.
ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் கேரண்டி கொடுத்துருவோம்.
ஓகே. அது கொடுக்குறோம் நம்ம.
நான் கேர நீங்கள் நான் வாங்கி ஆடு சாப்பிடலன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கணும்.
ம்.
அதனால வந்து மேக்ஸிமம் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டையெல்லாம் போடுறப்ப வந்து பார்சல் காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் போகுது. ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி போயிடுது.
ம்.
நீங்கள் பல்காக எனக்கு ஒரு பத்து மூட்டை இருபது மூட்டை எடுக்கணும், பார்சல் வந்து ஒரு ஹண்ட்ரட் எயிட்டி அந்த ரேஞ்சிலே மேக்ஸிமம் அனுப்பிடலாம்.
Okay, okay.
அதனால வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் பல்க் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட ஷெல் லைஃப் அதாவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம். ஓகே.
கொஞ்சம் பல்க் பர்ச்சேஸ் பண்ண பாருங்கள். அப்புறம் வந்து என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த மேஜர் சிட்டியில் நீங்கள் கொஞ்சம் போய் எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள்.
ம்.
நீங்கள் அமௌண்ட் போட்டோன்னே எங்களால் சமயத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகிடலாம்.
ம், ம்.
ஏன்னா வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் இருக்குது. எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா இங்கேருந்து பார்சல் ஆஃபீஸ் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகணும்.
Okay, okay.
அதனால வந்து நாங்கள் போய் போட முடியாமல் இருக்கலாம். பர்சனல் ஒர்க்ஸ் இருக்கும், மில் ஒர்க்ஸ் இருக்கும், கோட் ஃபார்ம் ஒர்க் இருக்கும். சமயத்தில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போட முடியலன்னா, ஆனால் இப்போ இருக்க கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். புரிஞ்சுக்கிறாங்களா?
என்னன்னா வந்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் மட்டும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
நாங்கள் வந்து ஒரு ஆள் வந்து ஏமாத்துற மாதிரி இருந்தால் இத்தனை வீடியோஸ் கண்டிப்பாக இது பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ரூபா போட்டாலும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நாங்கள் எந்த அமௌண்ட்டையும் எடுத்துகிட்டு ஓடிட மாட்டோம் கண்டிப்பாக.
ம், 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 ம்.
அதனால கொஞ்சம் ட்ரஸ்ட் வைங்க, கொஞ்சம் பல்க் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி கொஞ்சம் டைம்லேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு நான் காலேஜ்லாம் முடிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் செய்யணுங்கிறப்ப எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் கண்டிப்பாக.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா பிரதர். இவ்வளோ நேரம் நம்மளாம் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்குன்னா உங்களோட குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட் தான். நீங்கள் உங்களோட விஷயம், நீங்கள் பண்ணுற விஷயங்களாகட்டும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வரதுனால நம்மளும் திருப்பி வந்து நம்ம வீடியோஸ் பண்ணுறோம். ஆடு வளர்ப்பு தொழில் அதிகமான டிமாண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க, பிரதர் பண்ணலாமா பண்ணலாமா நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தான் திருப்பி உங்களோட அதுக்கு ஒரு கரெக்டான ஆள்கிட்ட நம்ம வீடியோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் திருப்பி நம்ம ஒரு வீடியோ பண்ணோம். சரி, இதுல எல்லாம் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, அது என்னென்ன தவிர்த்தா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாங்க பண்ணோம். அதே மாதிரி எல்லா தெளிவாக டீட்டெயிலாக ஈஸியாக புரியுற மாதிரி மக்களுக்கு சொல்லிட்டீங்க. இதை ஃபாலோ பண்ணி கண் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நானே நம்புறேன். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர். நன்றி brother.
Okay brother, thank you brother.